வணக்கம் நேயர்களே, Kadavul Arul TV நேயர்களுக்கு லட்சுமண அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன். இருபத்தி ஆறாம் தேதியிலேருந்து ஒன்றாம் தேதி வரை அப்படி இருக்க போதான் பார்க்க போகிறோம். ஸோ எப்போதுமே சொல்கிறதாங்க, லக்னத்துக்கு பாருங்கள், ராசிக்கு பாருங்கள், லக்னத்துக்கு பாருங்க, ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது அதை விட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். டிப் ஆஃப் the week இருக்குது. இந்த வாட்டி டிப் ஆஃப் the வீக்கில் கடன். ஏன்னா கடன் பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு நிறைய விஷயங்கள் வந்து அடிபட்டிருக்கும். கடன் பிரச்சனையிலேருந்து எப்படி தீர்வு, அது ஏன் வருதுங்கிறதெல்லாம் சொல்லியிருக்கோம், பரிகாரங்களையும் சொல்லியிருக்கோம். கண்டிப்பாக அப்ளை பண்ணி பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். மீனராசி. ஸோ மீனராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களது ராசி அதிபதி குரு. குரு வந்து பார்த்திங்கன்னா அங்கேயே இருக்கிற மாதிரி தான் பரிவர்த்தனை வரார். ஸோ அதனால் வந்து நல்ல விஷயங்கள், நல்ல ஏற்றங்கள்லாம் வர மாதிரி விஷயங்கள் ரொம்ப நல்லா இருக்குது. இதில் வந்து குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சிறப்பான பலன்கள், நல்ல விஷயங்கள் கூட ரொம்ப சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கொடுத்துட்றார். அடுத்தடுத்த லெவல் வந்து முன்னேறதுக்கான வாய்ப்பு, உங்களுக்குள்ளேயே நிறைய சேஞ்சஸ். ஸோ இதெல்லாம் மாற்றிக்கணுங்கிற லெவலெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. ரெண்டு மற்றும் ஒன்பதாம் அதிபதியான செவ்வாய். செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சில் இருக்கும்போது குழந்தைகள் சம்மந்தமான விஷயங்கள் ஒரு மன உளைச்சல், டென்ஷன், ஸ்ட்ரெஸ் எல்லாம் இருக்கும். ஏன்னா செவ்வாய் இன்னும் ஜூன் பத்தாம் தேதி வரை அங்கே தான் இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது குடும்பத்துலேயும் பார்த்திங்கன்னா ஒரு மன உளைச்சல், கொடுக்கல் வாங்கல், பணம் சம்மந்தமான விஷயங்களும் நம்ம ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை கண்டிப்பாக ஏற்படுத்தும். மூணு மற்றும் எட்டாம் அதிபதியின் மூணுங்கிறது உங்களுக்கு முயற்சி சம்மந்தமான விஷயங்கள், இளைய சகோதர சம்மந்தமான விஷயங்கள், அக்ரிமெண்ட்டு, டாக்குமெண்ட்டு, செக்ஸு இதெல்லாம் வந்து கொஞ்சம் கவனமாக ஹேண்டில் பண்ணுங்கள். ஏன்னா ஏதாச்சும் ஒரு விஷயத்தில் வந்து நம்ம வந்து கொடுத்துருவோம், அதுக்கப்புறம் வந்து அது புரட்ட முடியலன்னும் போது ஒரு ஸ்ட்ரெஸ்ஸையும் டென்ஷனையும் கண்டிப்பாக ஏற்படுத்தும். நான்கு மற்றும் ஏழாம் அதிபதியான புதன். ஸோ நான்கு மற்றும் ஏழாம் அதிபதி புதன் வந்து பார்த்திங்கன்னா மூணில் இருக்கும்போது தாயாரோட உடல்நலம் சம்மந்தமான விஷயங்கள் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். அம்மாவுடைய விஷயங்கள் வந்து கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள், கொஞ்சம் வந்து ஏதாவது ஸ்ட்ரெஸ்ஸோ டென்ஷனோ வர மாதிரியான விஷயங்கள் இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது ஏன்னா வந்து புதன் வந்து இப்போ மூணில் இருக்கும்போது வீடு விற்கணும் அப்படின்னு நினச்சிக்கணும், விற்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. கணவன் மனைவி உறவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்னதாக வந்து ஒரு ஸ்ட்ரெஸ் வந்து போகும். என்ன பண்ணுறது, ஏது பண்ணுறது, என்ன முடிவெடுக்கிறதுன்னு தெரியாமல் பிளாங்க் ஆவீங்க. ஸோ இதெல்லாம் ஒரு ஒரு வாரம் பத்து நாள் தான் எல்லாமே சரியாயிடும், விட்ருங்க, ஓகேங்களா. அதனால் வந்து ஒரு விரோதங்களோ டென்ஷனோ இருந்தனால இப்போ கொஞ்சம் போஸ்ட்பான் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா எட்டாம் அதிபதி வந்து ராசியிலே இருக்கிற மாதிரியான விஷயங்கள் இருக்கிறனால கொஞ்சம் கவனமாக இருந்துங்க. எதுவும் வந்து ஒரு பெரிய பெரிய சந்தேகங்கள் இப்போ வந்து பார்த்திங்கன்னா நடைமுறையில் வந்து சந்தேகம்ன்ற ஒரு விஷயத்தால் வந்து நீங்கள் ரொம்ப டென்ஷனும் ஸ்ட்ரெஸ்ஸும் ஆவீங்க. இப்படி இருக்குமோ, அப்படி ஆகிடுமோ, அப்படி ஆகிடுமோன்னு அந்த சந்தேகங்களை தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது பத்தாம் அதிபதியான குரு. பத்தாம் அதிபதி குரு வந்து ராசியிலும் புதிய தொழில் முயற்சிகள்லாம் சூப்பராக இருக்குங்க. அடுத்த கருத்து முன்னேறதுக்கு என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப சூப்பராக பண்ணுவீங்க. ஸோ அதெல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது. பதினொன்றுங்கிறது வந்து லாபஸ்தானம். லாபம்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அந்த லாபத்தை நோக்கி ஒரு எண்ணங்கள் சொல்லுவோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா வர நல்ல ஐடியாஸ்லாம் வந்து நம்ம கரெக்டாக அப்ளை பண்ணாலே ஒரு பெரிய லெவலில் சந்திக்கலாம். பெரிய லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. எல்லாமே சூப்பருங்க. என்னை பொறுத்தவரை வந்து பார்த்திங்கன்னா இது வந்து மேஜர் இஷ்யூ குழந்தைகள் விஷயம். ஸோ குழந்தைகள் விஷயங்கள் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா வந்து அதில் வந்து சின்னதாக ஒரு மன உளைச்சல் இருக்கும். குடும்பத்தையும் குழந்தைகள்கிட்டையும் வந்து கொஞ்சம் கனிவாகவும் பொறுமையாக பேசுகிறது தான் வந்து இந்த வாட்டி வந்து மீன ராசி மீன லக்னக்காரர்களுக்கு வந்து மேஜராக பார்க்கணும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சந்தேகங்கள். ஸோ ஏன்னா மூணு எட்டாம் அதிபதி ராசியிலேயோ லக்னத்திலேயோ இருக்கும்போது தேவையில்லாத ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்தி அதனால் ஒரு மன உளைச்சல் இருக்கும். ஸோ அதனால் வந்து சந்தேகத்தெலாம் தூக்கி போட்டு நடக்கிறது நடக்கட்டும், இறைவன் இருக்கான், இருக்கிற ஒரு குட்டி லைஃப்பை ஜாலியாக என்ஜாய் பண்ணுவோம் அப்படிங்கிற மைண்ட் செட்டுக்கு வாங்க. இப்படி பண்ணாங்க, அப்படி பண்ணாங்க, பத்து வருஷத்துக்கு முன்னாடி இப்படி பண்ணாங்க, அதனால் இப்போவும் இப்படி தான் பண்ணுவாங்க, இதெல்லாம் வந்து மைண்டில் வச்சுக்கிட்டிங்கன்னா நாளைக்கு வந்து நீங்கள் எதுலையுமே வந்து வர முடியாதுங்கிறது தான் உண்மையான விஷயம். ஸோ அதனால் நல்ல விஷயம்லாம் வரணும்னா ஒரு பிரார்த்தனை அவசியம். இப்போ பார்க்க போகிறது tip of the week. Tip of the week. So tip of the வீக்கில் இப்போ நம்ம பார்க்க போகிறது கடன் தீர என்ன வழி. <laughs> ஸோ அதை தான் வந்து டிப் ஆஃப் the வீக்கில் மேஜரான விஷயம், கடன்கள். ஸோ கடன்கள் வந்து எப்படிலாம் வரும் அப்படின்னும் போது யாருடைய ஜாதகத்தில் கடன் அதிகமாக இருக்கும்னா குரு கேது தொடர்பு. ஒன்று குரு கேது நட்சத்திரத்தில் வர்றது, குருவும் கேதுவும் ஒன்றா வர்றது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கவங்க. ஸோ இவங்களுக்கு வந்து ஒன்று கடன் வரும், இல்லைன்னா புத்திர தோஷங்களையும் புத்திரத்தினால் ஒரு டென்ஷனையும் உருவாக்கும். சில பேர் குழந்தை இருக்காது, ட்ரீட்மெண்ட்டாக தான் குழந்தை போகும், அந்த மாதிரி விஷயங்கள். அதுமாதிரி குரு கேது இருக்கிறவங்களுக்கு கடன்கள் அதிகமாகிடும். ஏதோ ஒரு விஷயம் ஆரம்பிக்கும் போய் ஒரு பெரிய கடனை கொண்டு வந்து விட்டுருன்றது தான் மேஜரான விஷயம். அது மாதிரி இல்லைன்னா ஒரு வழக்குகளால் ஒரு தலைவலி இருக்கும். ஸோ இந்த மூணு விஷயத்தில் தான் வந்து மேஜராக பாதிக்கப்படும். ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது கடன் தீரணும்னா என்ன பண்ணணும், இந்த மாதிரி வழக்குகள், இந்த மாதிரி டென்ஷன் வந்து வெளியில் வரணும், ஒரு கிளாரிட்டி வரணும்னா குரு கேது இருக்கவங்க பௌர்ணமி பௌர்ணமி சித்தர் வழிபாடுகள் கண்டிப்பாக இருக்கணும். அந்த சமாதிகள் போய் உட்காந்து பாருங்கள். நீங்கள் ஒரு முறை பார்த்தா உங்களுக்கு புரியாது. நீங்கள் கண்டினியூவாக போயிட்டு இருக்கும்போது உங்கள் லைஃப்பில் வந்து எவ்வளோ சேஞ்ச் வருங்கிறத நீங்கள் பார்க்கலாம். இது வந்து எனக்கு கண்கூடாக ஒருத்தர் வந்து ரொம்ப கஷ்டத்தில் இருந்தவர் அங்கே போய் படுத்தே தூங்கிடுவார். அந்த காலகட்டத்தில் தூங்கி தூங்க விட்டாங்க, இப்போ தூங்க விட்றதில்ல. ஸோ அதனால் தூங்கிடுவார். ஸோ காலையில் இருந்து அவர் வந்து லைஃப்பில் வந்து இன்றைக்கி வேறு லெவலில் இருக்கார். ஸோ இது ஒரு உதாரணம். இதுக்கப்புறம் பார்க்கும்போது கடன் எப்போ அடையுங்க, எனக்கு வந்து கடன் தீரணும் அப்படின்னா அஸ்வதி நட்சத்திரம் வர அன்னைக்கு, ஓகேங்களா, அஸ்வதி நட்சத்திரம் வர அன்னைக்கு மேஷ லக்னம் வர அந்த டைமில் வந்து நீங்கள் வந்து ஒரு பணத்தை, அதாவது கொஞ்சம் அசல் கொஞ்சம் வட்டி ரெண்டுமே சேர்த்து கொடுத்துட்டிங்கன்னா உங்கள் கடன்கள் ஈஸியாக அடைபடுங்க. ஸோ அதுக்கப்புறம் அனுஷ நட்சத்திரம் வர நாள். ஸோ ஒரு அனுஷ நட்சத்திரம் வருதுன்னு வச்சுக்கோமே. ஸோ அந்த அனுஷ நட்சத்திரம் வர நாளும் விருச்சிக லக்னமும் வர அந்த நாள் அன்னைக்கு நீங்கள் வந்து ஒரு ஒரு பார்ட், அதாவது ஒரு அசல் ப்ளஸ் வட்டி, ஓகேங்களா, ரெண்டுமே சேர்த்து அதை அடைங்க. அந்த காலகட்டத்தில் அடைச்சிட்டிங்கன்னா அந்த கடன் வந்து கட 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 கடன் உங்களுக்கு வந்து அடையப்படுங்க. ஸோ அது வந்து ரொம்ப சூப்பராக ஒர்க் ஆகும். அது வந்து பண்ணி பாருங்கள், அது ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில் வந்து ஒரு கடன், அதாவது ஒரு அசல் ப்ளஸ் வட்டி ரெண்டுமே சேர்த்து கட்டிட்டிங்கன்னா அந்த கடன் அடைபடுங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா டாப் த்ரீ ரொம்ப சூப்பராக வேலை செய்யும். குரு கேதுவாக இருக்கட்டும், குரு கேதுனா ஒரு பிறவியில் வர இந்த கர்மா வந்து அழிகிறது, சித்தர் சமாதி வழிபாடு ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி மற்ற அந்த அஸ்வதி நட்சத்திரம் மேஷ லக்னத்தில் போகும்போதும் சரி, அனுஷ நட்சத்திரம் வர காலகட்டத்தில் விருச்சிக லக்னத்துலையும் சரி, இந்த கடனை அடைக்கும் போது பெரிய லெவலில் வந்து அந்த கடன் தீர்ந்து ஒரு ரிலீஃபை கண்டிப்பாக கொடுக்குங்க. அது மட்டும் இல்லாமல் செவ்வாய் ஓரை செவ்வாய் ஓரை செவ்வாய் கிழமைகளில் வர செவ்வாய் ஓரையில் வந்து நீங்கள் ஒரு கடன் அடைச்சின்னா அதுவும் வந்து கிளியர் ஆகுங்க. இது கண்டிப்பாக அப்ளை பண்ண பாருங்கள், ஹண்ட்ரட் பர்சன்ட் சூப்பராக ஒர்க் ஆகும். நீங்கள் அப்ளை பண்ணிட்டு இப்போ சொல்லுங்கள், சூப்பராக இருக்கும் சார்.
உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். ஸோ நன்றி, வணக்கம்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.